அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். காலங்காலமாக சிறப்பு வாய்ந்த பல்வேறு விரத முறைகளை நாம் கடைபிடித்து வருகிறோம். அத்தகைய சிறப்புமிக்க நோன்புகளுள் ஒன்றுதான் காரடையான் நோன்பு. இறைமையோடு நம்மை இணைத்து கொள்ளும் ஆர்வத்துடன் நாம் மேற்கொள்கின்ற ஒரு சிறிய முயற்சியைத்தான் விரதம் என்றும் நோன்பு என்றும் நாம் அழைக்கிறோம். இந்த முயற்சியின் தரமும் சிறப்பும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வர வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் பிறந்துள்ள நாம் ஒவ்வொருவரும் நாளுக்கு நாள் உணர்வளவில் முன்னேற்றம் பெற்றுக்கொண்டு வருகிறோம். நம்முடைய கான்சியஸ் லெவல் உயரும்போது, விரிவடையும் போது நாம் மேற்கொள்ளும் விரதங்களின் வழிபாட்டு முறைகளின் தரமும் உயர்ந்து கொண்டே வர வேண்டும். அப்போது நம்முடைய பிரார்த்தனைகளும் நமக்கான சுயநலத்துடன் கூடிய தனிப்பட்ட பிரார்த்தனைகளாக இல்லாமல் பிரபஞ்ச நன்மையை கருத்தில் கொண்டவைகளாக மாறுகின்றன. நம்முடைய வழிபாட்டு முறைகளும் வெறும் புறச்சடங்குகளாக இல்லாமல் உணர்வோடு கூடிய உன்னதமான உள்முக இறை ஆராதனைகளாக மாற்றம் பெறுகின்றன. காரடையார் நோன்பு என்பது தெய்வீக பேருணர்வு கொண்டவளாக விளங்கிய சாவித்ரி மேற்கொண்ட விரதம். சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானுக்கு விதிக்கப்பட்ட விதியை மாற்றித்தர வேண்டும், அவனை மரணத்திலிருந்து மீட்டுத்தர வேண்டும் என்று இந்த விரதத்தை மேற்கொள்கிறாள். சாவித்ரி தெய்வீக அன்னை பராசக்தியை சரணடைகிறாள். உள்ளார்ந்த தவத்தை மேற்கொள்கிறாள். அன்னையின் பேரொளியும் பேராற்றலும் அவளுள் இறங்கி அவளை வழிநடத்துகிறது. அவள் தன்னுடைய ஆன்மாவை தரிசிக்கிறாள். இறைமையை நோக்கி முன்னேறுகிறாள். சர்வ வல்லமை பெறுகிறாள். சத்தியவானுடைய உயிரை யமதர்மராஜன் எடுத்துச் செல்லும்போது சாவித்ரியின் ஆன்மா அதனை எதிர்த்து வீறு கொண்டு எழுகிறது. அவள் யமதர்மராஜனை பின்தொடர்கிறாள். யமதர்மராஜன் அவளுடைய ஒளியார்ந்த தோற்றம் கண்டு ஒரு கட்டத்தில் பின்வாங்குகிறான். பேரன்புடனும் திடசித்தத்துடனும் முன்னேறும் சாவித்ரி இறை தரிசனம் பெறுகிறாள். இறைவனிடம் நேரடியாக தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாள். இறைவன் சாவித்திரியிடம், உனக்கு சொர்க்கலோக போகங்கள் யாவற்றையும் தருகிறேன். சொர்க்கத்தில் நீ உன் கணவன் சத்தியவானுடன் ஆனந்தமான வாழ்க்கையை தொடரலாம். ஆனால் சத்தியவானை மீண்டும் உயிர்ப்பித்து பூ உலகுக்கு அனுப்ப முடியாது என்று கூறுகிறார். ஆனால் சாவித்திரியோ, எனக்கு சொர்க்க போகங்கள் எதுவும் வேண்டாம். என் கணவன் சத்தியவானோடு நான் இந்த உலக வாழ்க்கையில் இருந்து வாழ்ந்து இந்த உலகத்தை இறைமையை நோக்கி உயர்த்த விரும்புகிறேன் என்று கூறுகிறாள். அத்தோடு மேலும் சில வரங்களை சாவித்திரி இறைவனிடம் கேட்கிறாள். இறைவா, உங்களுடைய தெய்வீக பேரமைதி, சாந்தி, ஏகத்தன்மை, தெய்வீக ஆற்றல், தெய்வீக அரவணைப்பு, தெய்வீக ஆனந்தம், பேரன்பு, பேரினிமை போன்ற வரங்களை எனக்கும் இந்த உலகத்துக்கும் அருளுங்கள்.
அறியாமையிலிருந்து இந்த உலகம் விடுபட்டு இறை ஞானத்தையும் இறை உணர்வையும் பெற வேண்டும். நித்தியமான பெருவாழ்வு என்னும் வரம் இந்த உலகத்துக்கு வேண்டும். இறைவா, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் உங்கள் சாநித்தியத்தை எப்போதும் உணர்ந்தவர்களாக, எப்போதும் உம்மை பிரியாதவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறாள். சாவித்திரியின் பேரன்பு கண்டு மகிழும் இறைவன் அவளுடைய கணவன் சத்தியவானின் உயிரை மீட்டுத் தருவதோடு மட்டுமல்லாமல் அவள் கேட்ட அத்தனை வரங்களையும் அன்புடன் அளிக்கிறார். சாவித்ரி, நான் ஒருபோதும் உன்னை பிரிய மாட்டேன் என்று சாவித்திரிக்கு இறைவன் உறுதியளிக்கிறார். உலக சுபிட்சத்துக்கான அனைத்து வரங்களையும் இறைவனிடமிருந்து பெற்று இந்த உலகத்துக்கு வழங்க வந்தவள் சாவித்ரி. சாவித்ரி காட்டும் வழி நின்று இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது நாமும் இறை மேன்மைகள் யாவற்றையும் வரங்களாக பெற முடியும். இறை வரங்களை பெற்று நம்மையும் நாம் வாழும் இந்த உலகத்தையும் உயர்த்த முடியும். அதற்காகத்தான் நாம் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறோம். இந்த விரதத்தை யார் யார் இருக்கலாம், இது யாரெல்லாம் செய்ய வேண்டிய விரதம் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். உலக நலனை விரும்பும் அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இறைவனை நேசிக்கின்ற ஒவ்வொருத்தரும் இந்த விரதம் இருக்கலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவருக்குமான விரதம் இது. எல்லாருடைய ஆன்மாக்களும் இறைவனையே நாடுகின்றன. இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு ஆன்மாவும் விரும்புகிறது. அதற்கு நம்முடைய உடல் மன உணர்வு தளங்கள் ஒத்துழைப்பு தராததால் நாம் உலக வாழ்க்கை பிடிகளுக்குள் சிக்கி தவிக்கிறோம். நம்முடைய மானுட உணர்வு நிலையை கடந்து நாம் இறை உணர்வை பெறும்போது நம் வாழ்வு இறைவனோடு இணைந்திருக்கின்ற ஆனந்த வாழ்வாக அமைகிறது. இந்த உலகத்தில் இருந்து கொண்டே நாம் உயர்ந்த தெய்வீக வாழ்வினை வாழ முடியும். அந்த வரத்தை பெற்றுத்தரக்கூடியதுதான் இந்த காரடையான் நோன்பு. பொதுவாக இந்த விரதத்தின் போது வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வெற்றிலை பாக்கு, பழங்கள், மலர்கள் வைத்து வழிபடுவோம். உப்பு கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை செய்து சுவாமிக்கு அர்ப்பணிப்போம். அரிசி மாவில் அடை தட்டி அதன் மீது வெண்ணெய் வைத்து மேலும் புதிய மஞ்சள் சரடினை சமர்ப்பித்து அன்னை பராசக்தியை வழிபடுவது நம்முடைய வழக்கம். உருகாத வெண்ணையும் ஓரடையும் வைத்து நோன்பு நோற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை பிரியாதிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு புதிய சரடு மாற்றிக்கொள்வது உண்டு. இவ்வாறு இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது தீர்க்க சுமங்கலியாக சகல சௌபாக்கியங்களும் பொருந்தியவர்களாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விரதம் இது.
அதனால் பெண்கள் மட்டுமே இந்த விரதம் இருப்பது என்பது வழக்கமாகிவிட்டது. நாம் உணர்வளவில் உயரும்போது இந்த விரதத்தின் உள்ளார்ந்த உண்மை நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பெண்ணும் கணவனோடு இணைந்து தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதை விரும்புவது போன்று ஒவ்வொரு ஆன்மாவும் இறைவனோடு எப்போதும் இணைந்து வாழ விரும்புகிறது. இறைவனோடு இணைந்து நித்தியமான பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஆர்வம் இருக்கிறது. இதனை உணர்ந்து கொண்டவர்களுக்கு இந்த விரதத்தின் மேன்மை புரியும். இது பெண்களுக்கு மட்டுமல்லாமல் அனைவரும் மேற்கொள்ள வேண்டிய விரதம். இதில் எந்த பாகுபாடும் இல்லை. இது ஒரு உள்ளார்ந்த தவம். இந்த தவத்தின் போது மனதை தூய்மைப்படுத்தி சலனமற்ற நிலையில் இருந்து அன்னை பராசக்தியை ஆராதிக்க வேண்டும். இறைமையோடு ஒன்றியிருப்பதற்கு அன்னை பராசக்தி தான் பொற்பாலமாக இருந்து நமக்கு துணை செய்கிறார். அன்னை பராசக்தியிடம் வேண்டி நாம் இந்த விரதத்தை மேற்கொள்கிறோம். நம்முடைய அக மையத்தில் இறை சாநித்தியத்தை உணர ஆரம்பிக்கிறோம். என்றும் மாறாத நிலை பெற்ற பேரன்புடனும் ஏகத்தன்மையுடனும் இருந்து இந்த விரதத்தை நான் மேற்கொள்கிறேன். இறைவா, உன்னை ஒருபோதும் பிரியாதிருக்கும் வரம் வேண்டும். எனக்கு மட்டுமல்ல, அறியாமையில் வாடும் உலக மக்கள் அனைவருக்கும் இந்த வரத்தை வழங்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து ஒரு சில நிமிடங்கள் தியானத்தில் ஈடுபட வேண்டும். முடிந்தால் இந்த நாள் முழுவதுமே இறை உணர்வோடு இணைந்திருப்பது மிகவும் உத்தமம். இறை நினைவில் லயித்து, இறை உணர்வில் லயித்து, இறைமையோடு ஒரு ஆனந்த லயத்தில் கட்டுண்டிருப்பது என்பதை இந்த நாளில் நமக்கு கிடைத்த வரமாக நாம் ஏற்க வேண்டும். அப்போது இறைவனுக்கும் நமக்குமான பொன்னான பந்தம் மீண்டும் வலுப்படுத்தப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் திகழ்வதை நம்மால் உணர முடியும். அவ்வாறு உணர்ந்து கொள்ளும்போது அந்த மகிழ்ச்சி நமக்கு மட்டுமல்ல, நம்மை சுற்றிலும் பரவுகிறது. ஒவ்வொரு ஆன்மாவும் இவ்வாறு தங்களுடைய உள்ளார்ந்த ஒளிமயமான மையத்தில் இருந்து இறைமையை நோக்கி அழைப்பு விடுக்கும் போது பேரிறைவன் நம்மை நோக்கி இறங்கி வருகிறார். சாவித்ரி கேட்டது போன்று சத்தியவானை திருப்பி தந்து அனைத்து வரங்களையும் வழங்கும் இறைவன் சாவித்ரி, நான் உன்னை ஒருபோதும் பிரிய மாட்டேன் என்று உறுதியும் அளிக்கிறார். இத்தகைய ஒரு மேன்மையான வரத்தை சாவித்ரி பெறுகிறாள். காரடையான் நோன்பு என்னும் இந்த சுபதினத்தில் நாமும் சாவித்ரி போன்று மாறாத அன்பும் ஏகத்தன்மையும் பொருந்தியவர்களாக இருந்து நம்முடைய ஆன்மாவுக்கும் இறைமைக்குமான பொன்னான பந்தம் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நம்முடைய அந்த பந்தத்தை புதுப்பித்து மேலும் வலுப்படுத்தி சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.